வணக்கம் உறவுகளே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஐயோ அம்மா சோறு. நமக்கு சோறு தான் முக்கியம், சோறு மட்டும்தான் முக்கியம். இன்னைக்கு என்ன டிஷ்ஷுன்னு பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். ருசியான முட்டை மசாலாவும் சாஃப்டான சப்பாத்தியும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இந்த சப்பாத்தி ஒரு நாள் ஆனாலும் காஞ்சி போகாது. நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
சம்பளம் கிடையாது, வேலை வேலைக்கு விதவிதமா சாப்பாடு மட்டும் உண்டு. பரவாயில்லையா?
நமக்கு சோறு தான் முக்கியம்.
முதல்ல சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு திண்டில் பிணைய போகிறேன். இந்த திண்டை நல்லா சுத்தப்படுத்திக்கிங்க. அதில் 3 கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த மாவில் நான் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. நார்மல் வாட்டர் சேர்த்து அதை நல்லா பிசைஞ்சுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி விடணும். தண்ணி அதிகமாக விட்டு பிசைஞ்சோம் அப்படின்னா சப்பாத்தி சாஃப்டாக வராது. இதுக்கு முக்கியமான இதுவே கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்து பிணையணும். பிசைஞ்சு இந்த அளவுக்கு சேர்த்து கொண்டு வரணும். அதாவது கீழே ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி வந்தோன்னா ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதில் எண்ணெய் தடவி வச்சுக்கணும். எண்ணெய் தடவுறது ஆப்ஷனல் தான், வேணும்னா தடவிக்கலாம், இல்லைன்னா தடவாமல் அப்படியே மூடி ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. சப்பாத்தி மாவு ஊறட்டும். நம்ம முட்டை மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு அடிகன பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா சோம்பு பொரிஞ்சதும் 4 பல்லு பூண்டை இந்த மாதிரி நறுக்கி போட்டுக்கோங்க. பூண்டு நல்லா பொரிஞ்சதும் கூடவே 3 பச்சை மிளகாவை இந்த மாதிரி நறுக்கி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா நல்லா பொரிஞ்சு வர சமயத்தில் 3 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்குங்க. பெரிய வெங்காயம் இந்த அளவுக்கு வெந்ததும் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டி விட்டு 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கிண்டி விடுங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சதும் நான் 6 முட்டை எடுத்திருக்கேன். 6 முட்டையில் வெள்ளைக்கரு தனியாக மஞ்சள் கரு தனியாக பிரிச்சிருக்கேன். வெள்ளைக்கருவை நீள நீளமாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். மஞ்சள் கருவை அப்படியே வச்சுருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சதும் அந்த நீள நீளமாக நறுக்கின வெள்ளைக்கரு இருக்கு இல்லையா, அதில் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிளறினதும் அந்த மஞ்சள் கருவையும் சேர்த்து லைட்டாக கிளறி விடுங்க. லாஸ்ட்டில் தேவையான அளவு பெப்பரை மேலே தூவி விட்டு கூடவே கொத்தமல்லியை தூவி இறக்குனா நம்ம முட்டை மசாலா ரெடி.
இப்போ சப்பாத்தி செய்யலாமா? அரை மணி நேரம் சப்பாத்தி மாவு ஊறிடுச்சு. அதையோ ஒரு தடவை இந்த மாதிரி பிசைஞ்சுக்குங்க. குட்டி உருண்டையாக எடுத்து தேவையான அளவு மாவு எடுத்து அதில் இந்த மாதிரி உருட்டி ரவுண்டாக உருட்டி எடுத்துக்குங்க. ஒரு தோசைக்கல்லை நல்லா சூடுபடுத்தி அதில் போட்டுருங்க. ஒரு சைடு இந்த மாதிரி பபுள்ஸ் வந்தோடனே திருப்பி போட்டுக்கோங்க. மறுபடியும் அதை திருப்பி போட்டு ரெண்டு சைடும் வெந்ததுக்கு அப்புறம் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றுனாலும் சரி, இல்லை நம்ம சப்பாத்தியை அப்படியே சாப்பிட்டாலும் சரி, ஒரு நாளைக்கு கன்ஃபார்மாக இந்த சப்பாத்தி இந்த மாதிரி சாஃப்டாக கண்டிப்பாக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கூடவே இந்த முட்டை மசாலாவும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.